எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வி சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர், குரோம்பேட்டை. ஒரு அன்பான ஒரு கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் நமது பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி அவர்களுக்கும் என்னுடைய கோரிக்கை வைக்கிறேன். ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட்ன்ற அளவில் அவங்களுக்கு அவங்க முன்னால் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். அது என்ன கோரிக்கைன்னா, எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பல்லாவரத்தில் தாம்பரம் மார்க்கத்தில் ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். சாதாரணமாக பஸ் ஸ்டாண்டுன்னு சொன்னால் பஸ் அந்த இடத்துல இருந்து புறப்படும், அதுக்கு தான் பஸ் ஸ்டாண்டு. அது வந்து மிகப்பெரிய அளவில் கட்டப்பட்டிருக்கு. அந்த கட்டப்பட்டது தொகுதி நிதியில. அது பேர் என்ன எழுதியிருக்குன்னா, மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் பெயரும் நம்ம பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி அவர்கள் பெயரும் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல எழுதியிருக்கு. ஆனா இந்த பஸ் ஸ்டாண்டை சரியாக பயன்படுத்துகிறார்களா எம்டிசி அப்படின்னா கிடையாது. அது உள்ளால பஸ் வரதே கிடையாது, எப்பவுமே கிடையாது. பல்லாண்டுகளாக பத்து வருஷமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பஸ் அது உள்ளால வராது. ஆனா அந்த பஸ் ஸ்டாண்டை பயன்படுத்துவது யாருன்னா வெண்டர்ஸ், குடிகாரர்கள், உட்காந்துருக்கிறவன், அரட்டை அடிக்கிறவன், பொழுதுபோக்குறவன், இவனுக்கு தான் பயன்படுது. உள்ள பஸ் எல்லாமே வெளியில நிக்குது. அப்போ அந்த ஜிஎஸ்டி ரோடுனுடைய அகலம் வந்து சுருங்கிடுது இந்த பஸ் ஸ்டாண்டுனால. பஸ் ஸ்டாண்டுனால பிரயோஜனம் இல்லை, ஆனா இடத்த வேற அடைச்சிக்குது. ஜிஎஸ்டி சாலை குறுகிடுது அந்த இடத்துல. இப்போ பஸ் ஸ்டாண்டை எடுத்துட்டு அந்த பஸ் ஸ்டாண்டு இடத்துல பஸ் ஷெல்டரா போட்டா மற்ற இடம் மாதிரி பஸ் நின்றுட்டு அப்படியே போகும், ஸ்டாப், பஸ் ஸ்டாப்பா இருக்கும். ஆனா பஸ் ஸ்டாண்டு வந்து தேவையற்றது, அங்க இடத்துல பயன்படுத்துறது இல்லை. எதுக்காக ஒரு பஸ் ஸ்டாண்டு அவ்வளோ இடத்த அடைச்சிக்கிட்டு, ஜிஎஸ்டி சாலை ஏற்கனவே நெரிசலான இடம், அந்த நெரிசலான இடத்துல இந்த பஸ் ஸ்டாண்டு தேவையில்லை. அதனால என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், அந்த பஸ் ஸ்டாண்டை எடுத்துட்டு ஒரு சிறிய அளவுல பஸ் ஷெல்டர் கட்டினா போதும். ஏன்னா அந்த பஸ் ஸ்டாண்டு யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, அந்த வெண்டர்ஸ் இவங்களுக்கு தான் பயன்படுது. இதை தயவு செய்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களும் இதை உணர்ந்து பஸ் ஸ்டாண்டை எடுத்துட்டு அந்த இடத்த கொஞ்சம் அகலப்படுத்தி பஸ் ஷெல்டராக சின்னதா போட்டா போதும், பஸ் நின்றுட்டு போகும். பஸ் ஸ்டாப் ஆக்கணும், பஸ் பஸ் ஸ்டாண்டை விட பஸ் ஸ்டாப்பிங் ஆக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். ரொம்ப வைத்தறிச்சலா இருக்கு அந்த இடம் வந்து யாருக்காக பயன்படுது?
பொழுதுபோக்கிறதுக்காகவும் அரட்டடிக்கிறதுக்காகவும் குடிகாரர்களுக்காகவும் பயன்படுதே தவிர எம்டிசி பஸ் அது உள்ளால போக வேண்டிய அவசியமே இல்லை. அந்த இடத்துல இருந்து எந்த பஸ்ஸும் புறப்படுறது இல்லை. இப்ப அச்சினாபுரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அது வந்து பஸ் புறப்படுது, அங்க தேவை. ஆனா இது ஷெல்டரா இருந்தா போதும், இதுக்கு எதுக்கு பஸ் ஸ்டாண்டு? அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள் நம்ம சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாண்புமிகு அமைச்சருக்கும் நான் வைக்கிற வேண்டுகோள், தயவு செய்து அந்த பஸ் ஸ்டாண்டை எடுத்து விட்டு சிறிய அளவில் பஸ் ஷெல்டர் கட்டினீர்களானா அந்த இடத்துல ஜிஎஸ்டி சாலை கொஞ்சம் அகலப்படுத்தினால் அங்கே போக்குவரத்து நெரிசல் இருக்காது என்பது என்னுடைய கருத்து. தயவு செய்து எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று அதை நீங்க பார்வையிட்டு அதை பஸ் ஷெல்டராக மாற்றணும் என்று வேண்டுகிறேன்.